வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 11, செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. சொற்பொருள்: செய்யாமல், செய்யாத, செய்ய விரும்பாத, செய்ய இயலாத, செய்ய இயற்றிய உதவிக்கு நன்றிக்கு வையகமும் மண்ணுலகமும் வானகமும் விண்ணுலகமும் ஆற்றல் அரிது, அரிது உண்டாகாது. தான் உதவி செய்ய போகும் ஒருவரால் எக்காலத்திலும் தனக்கு திரும்ப உதவி இயலாது என்பதை அறிந்த பின்பும் செய்த உதவிக்கு இந்த பூமியையும் வானத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. சொற்பொருள்: காலத்தினால் காலத்தோடு செய்த நன்றி இயற்றிய உதவி சிறிது எனினும் சிறிது என்றாலும் ஞாலத்தின் உலகத்தை காட்டிலும் மான பெரிது, மிக பெரிது. மிக நெருக்கடியான காலத்தில் ஒருவர் செய்த உதவி சிறிய உதவி அதன் காலம் மற்றும் பயனை அளவிடும் பார்க்கும்போது அவ்வுதவி உலகத்தை விட மிக பெரியது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலில் பெரிது. சொற்பொருள்: பயன்தூக்கார் நன்மை எதிர்பார்க்காத செய்த உதவி செய்யப்பட்ட நன்மை நயன் நன்மை தூக்கின் ஆராயின் கடலின் பெரிது, கடலை விட பெரியது. எவ்வித எதிர்பார்ப்புமின்றி ஒருவருக்கு செய்த உதவியானது இவ்வுலகம் செயற்புற மழை முதலியவற்றை கொடுக்கும் மிகுதியான நீரை கொண்டுள்ள கடலை விட மிக பெரியது. தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார். சொற்பொருள்: தினை துணை தினை பயிரின் அளவு நன்றி செய்யினும் உதவி செய்தாலும் பனை துணையா பனை அளவாக கொள்வர் கருதுவர் பயன் தருவார் நன்மை அறிவர். மிக சிறிய தானியத்தின் திணை அளவு உதவியை தக்க நேரத்தில் செய்து இருப்பினும் அந்த உதவியின் பயனை அடைந்தவர் அதனை பனை அளவு பயனை தந்ததாக கருதுவர். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. சொற்பொருள்: உதவி கைமாறு வரைத்தன்று பொறுத்தது இல்லை. உதவி உதவி பொருள் உதவி உதவியின் அளவு செய்யப்பட்டார் பெற்றுக்கொண்டவர் சால்பின் மேன்மையின் வரைத்து அளவானது. உதவியின் அளவை வரையறுக்கூறிய இயலாது. உதவியை பெற்று கொண்டவரின் மனநிலையை பொறுத்தே உதவியின் தன்மை அறியப்படும். மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயிர் நட்பு. சொற்பொருள்: மறவர்க்க மறக்க வேண்டா. மாசற்றார் குற்றம் நீங்கியவர். கேண்மை நட்பு. துறவர்க்க விட வேண்ட விட்டுவிட வேண்டா. துன்பத்துள் துன்பம் வந்த பொழுது துப்பாயார் உதவராகியர், அதாவது துணை நின்றவர். நட்பு தோழமை. மனம் மொழி மெய்களால் புனிதமானவர்களின் நல் உறவினை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும். அதுபோல துன்பம் வந்த காலத்தில் துணையாய் இருந்த உதவியாளர்களின் நட்பை பெரிதும் பாராட்டி தொடர வேண்டும். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. சொற்பொருள்: எழுமை உயர்ச்சி, எழுபிறப்பும் எழுவகையாகிய பிறப்பும், உள்ளுவர் நினைப்பர், தன்கண் தம்மிடத்தில், விழுமம் துன்பம், துடைந்தவர் நீக்கியவர் நட்பு உறவு. துன்பத்தால் நிலை குலைந்திருந்த காலத்தில் தானாக முன்வந்து காப்பாற்றியவரின் நட்பினை அடுத்தடுத்து பிறவியினரும் நினைத்து போற்றுவர். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. சொற்பொருள்: நன்றி மறப்பது உதவி மறத்தல் நன்றன்று, நன்மை இல்லை. நன்று அல்லது நன்மை அல்லாதது அன்றே மறப்பது அக்கணமே மறத்தல் நன்மை நன்று நன்மை நன்று நன்மை. ஒருவர் செய்த நன்மையை என்றும் மறக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் தீமையை அன்றே மறக்க வேண்டும். நன்மையை மட்டும் மறக்காமல் இருக்க வேண்டும். கொன்றென்ன இன்னாசெயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். சொற்பொருள்: கொன்றென்ன கொல்வதற்கு சமமான, இன்னா செய்யினும் தீங்குகள் செய்தாலும் அவர் முன் செய்த ஒன்று நன்று ஒரு நன்மை உள்ள நினைக்க கெடும் மறையும். ஒருவர் கொலைக்கு இணையாக துன்பத்தை நமக்கு செய்ய நேரிட்டாலும் துயர காலத்தில் அவர் செய்த ஒரு நற்செயலை நினைவில் கொண்டால் அவர் இப்போது செய்யும் துன்பம் மறைந்துவிடும். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்றமதற்கு. சொற்பொருள்: எந்நன்றி என்ன நன்மையும் கொன்றார்க்கும் சிதைத்தவர்க்கும் உயர்வு தீவினை நீங்கும் வழி உண்டாகும் உளதாகும் உயர்வு இல்லை வழி இல்லை. எந்நன்றி செய்த உதவி கொன்ற சிதைத்த மகற்கு மனிதர்களுக்கு தவறான செயல்களை செய்தவர்களுக்கு எல்லாம் மன்னிப்பு பெற வாய்ப்பு உண்டு. ஆனால் செய் நன்றியை மறந்தவர்களுக்கு மட்டும் எந்தவித மீட்சியும் இல்லை. நன்றி, வணக்கம்.